4, 5,
அவன் திரி கொள்ளக்கா, திரி கொள்ள சைடுல திரி கொள்ளாது.
6, 7, 8, 9,
அது
12, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அங்குதான் உள்ள போட வெடிக்குது.
அல்ல
இல்லைன்னா சைடுல திரி கொள்ளலாம். சைடுல திரி கொடுவா, திரி கொள்ளவா. அதான் கணக்கு வாங்கி மத்தன அது வேண்டாம். அவர் பாரு. பா கண்ணே.
ஊர் பத்தி வைக்க வையிலே தாட்டேல் மடக்கலாம் ருக்கா ஏன் பட்டாசு வெடிச்சுதான். ஓ இல்ல நான்
பாக்ஸ வைக்கிறீங்க எதனா?
myv3ads குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் myv3ads நிறுவனம் பேசுகிறேன். என்னடா வாழ்க்கை இது, எத்தனை நாட்களுக்குத்தான் இந்த கஷ்டம், இன்னும் எத்தனை நாள் தான் பொறுத்து கொள்வது, இப்படி எதை எதையோ பற்றிய சிந்தனைகள், கவலைகள், நிம்மதியில்லாத உறக்கம், இப்படியே வாழ்ந்தே பாதிக்கப்பட்டு விட்டோம் கடந்த ஒரு வருடமாக. மீண்டும் தொடருமா, இல்லை இந்த ஆண்டாவது நம் வாழ்க்கை மலருமா? ஆயிரம் கேள்விகளோடும் ஆயிரம் கனவுகளோடும் நாட்களை கடக்க துடிக்கும் உங்கள் அனைவருக்கும் வரும் ஆண்டு இனிய ஆண்டாக அமையப் போகிறது. இதற்கு உங்களுக்கு உறுதுணையாக myv3ads நிறுவனம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் ஒரு துளியும் ஐயமில்லை. கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தில் கால் எடுத்து வைக்கும் போது எத்தனையோ கனவுகளோடு எப்படியாவது என் வாழ்க்கை தரம் உயராதா என்ற எண்ணத்தில் கடன்பட்டோ இல்லை கண்டதை வைத்தோ பணம் புரட்டி ஒரு பரிதவிப்போடு என்னோடு இணைந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். போன ஆண்டு போதாத காலம் என்றே கூறலாம், இனிவரும் ஆண்டு வசந்த காலம் என்றே கூறலாம். நிறுவனத்தின் கஷ்டத்தில் பங்கெடுத்து இத்தனை நாள் நம் நிறுவனம் மீண்டு வரும், மீண்டும் வரும் என்ற நம்பிக்கையோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே காத்துக் கொண்டிருக்கிறது.
இனி வரும் ஆண்டுகள் யாவும், அதில் வரும் நாட்கள் யாவும் உங்களுடைய நாட்களை, உங்களுடைய கனவுகளை நிஜமாக்க உதிக்கின்ற நாட்களை. கடந்த கால கஷ்டங்கள் யாவும் கனவுகளாக கலைந்து போகட்டும். இனி வரும் காலங்கள் யாவும் உங்கள் கனவுகளின் நிஜங்களாக கண்முன்னே கண்டெடுக்க உறுதுணையாய் நான் இருப்பேன் என்று கூறி, வரும் ஆண்டை வசந்தத்தோடு நம் வாசல் தேடி வரவேற்போம். துணையாய் நானும் உங்கள் வாசல் தேடி வருவேன். இப்படிக்கு myv3ads நிறுவனம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வாழ்த்துக்கள். வணக்கம்.